உருளைக்கிழங்குல பொரிச்சு குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கோ, 5 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்படி இப்படி கட் பண்ணி வச்சுட்டு பொரிச்சு மடுத்து வச்சுக்கிடாக்கு மிச்சம் பொரிஞ்சு கொண்டிருக்குது. கறி கூட்டேக்க இப்படி என்னென்ன போட்டு கறி கூட்டுறேன்னு காட்டுறேன். செம டேஸ்டியாக இருக்கும். பெரும்பாலும் சைவ ஆட்களுக்கு இது பிரியோசனமாக இருக்கும். மட்டன் சாப்பிடாத ஆட்களுக்கு சிக்கன் கோழி சமைச்ச மாதிரியே அதே மெத்தடில் சமைக்க போகிறேன். முழு வீடியோயும் பார்த்து ஆதரவு தாங்கோ, தொடர்ந்து பாருங்கோ. கறி கூட்டேக்க என்னென்ன போட்டு கறி கூட்டுறதுன்றதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். எண்ணெய் கொதிச்சுட்டு சின்ன கரண்டியால் 1.5 கரண்டி கடுகு, பெருஞ்சீரகம், அது இந்த கரண்டியால் 1.5 கரண்டி போட்டேன். அடுத்தது வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின அப்புறம் தான் நான் கருவேப்பிலை போட போகிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம் மூன்று போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு உள்ளி வெட்டி வச்சேன். நான் 4 உள்ளி வெட்டினேன், அதையும் போட்டு வதக்குவோம். கொஞ்சம் வதங்கின பிறகு கருவேப்பிலை போடணும். போடுக்க பார்ப்போம். இனி கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சத்தால ஒரு கொஞ்சம் சின்ன சீரகம் போட போகிறேன். போடைக்க பார்க்கலாம். இனி கொஞ்சம் சின்ன சீரகம் சின்ன சீரகம் போட்டு இப்படி கொஞ்சம் வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வரைக்க தண்ணி விட போகிறேன். தண்ணி விடுறதுக்கிட்ட ஒரு கொஞ்சம் வெந்தயம் போடணும். போடைக்க பார்க்கலாம். இனி நான் பெருஞ்சீரகம் வெந்தயம் போட போகிறேன். வெந்தயம் போட்டால் கன நேரம் வச்சுக்கக்கூடாது. கணக்கை போடுறத ஒரு கொஞ்சம் போட்டுட்டு வெந்தயம் போட்டால் கறி பழுதாகாது, நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், தடிப்பாகவும் இருக்கும். வெந்தயம் போட்டால் கன நேரம் வதக்கக்கூடாது. தேவையான தண்ணியை விடலாம்.
தேவையான தண்ணி விட்டுட்டேன். உப்பு போடுறேன். பிறகு நாங்கள் வாயில் வச்சு பார்த்து தேவைக்கு அளவாக உப்பு போடணும். இனி தூள் போட போகிறேன். தேவைக்கேற்ற தூள் நான் 2.5 கரண்டி தூள் சூர்யா தூள் தான் போட போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு கறியை கூட்டி வைக்கணும். உருளைக்கிழங்கு பொரித்தது இறக்குறது கிட்ட தான் போட வேணும். அப்போ தான் நல்லா இருக்கும். ஓகே, நான் தூள் போட்டு அவிய விட்டுட்டு காட்டுறேன். தூள் போட்டாச்சு, அவிஞ்சு கொண்டு இருக்குது. மூடி விடுவோம். தூள் அவிஞ்சு கொஞ்சம் வத்தி வரட்டும். நான் அதுக்கிடையில் உள்ளி, மிளகு, கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டு உரல்ல இடிக்க போகிறேன். விரும்பினால் பட்டை போடுங்கோ. என்னட்ட பட்டை இல்லை, கருவாப்பட்டை தெரியும் தானே, அது போட்டு மிளகும் போட்டு சின்ன சீரகம் போட்டு இடிச்சிட்டு கறி இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முதல் போட்டு ஒரு கொதியோட நிப்பாட்டலாம். அப்போ நான் இடிச்சிட்டு காட்டுறேன். பட்டை போட்டால் நல்லா இருக்கும். பட்டை போட்டால் சூப்பராக இருக்கும். அதை மூடி விடுவோம். பாருங்கோ, 5 உள்ளி கட் பண்ணி போட்டு வச்சு இடிக்க போகிறேன். என்னோடய பட்டை இல்லை, அதுக்கு பதிலாக இங்கே மிளகு தூள் பேக்கெட் எங்கள் கடை வழியே எங்கே வேண்டலாம். இது நான் கொஞ்சம் போட்டுட்டு இஞ்சி பேஸ்ட் எங்கள் கடை வழியாக நாங்கள் வேண்டுறோம். உள்ளி பேஸ்ட் இருக்குது, இஞ்சி பேஸ்ட் இருக்குது. அப்போ என்னோட இஞ்சி இதாக இல்லை, இந்த பேஸ்ட்டாக நான் போட போகிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இஞ்சி இருந்தால் கட் பண்ணி போட்டுட்டு முழு மிளகும் போட்டு பட்டையும் போட்டு வடிவாக இடிச்சுட்டு கறி இறக்கிக்கத்தான் போடணும். இப்போ நான் கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதித்து தூள் மணம் போன பிறகு உருளைக்கிழங்கு போட போகிறேன். போட்டு ஒரு கொஞ்சத்தால் தான் இந்த பேஸ் இடித்து இதுகளையும் போட்டுட்டு நிப்பாட்டுவேன். நிப்பாட்டிக்க பார்க்கலாம். மிகவும் சுவையான பொரிச்ச உருளைக்கிழங்கு குழம்பு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட அதுக்கு நாங்கள் பட்டையெல்லாம் போட்டு இறைச்சி சிறக்கெல்லாம் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி கறி காய்ச்சினா கிட்டத்தட்ட இறைச்சி கறியை ஞாபகப்படுத்தும். சைவம் சாப்பிட்றாக்கள், மச்சம் சாப்பிடாதாக்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்கோ. மிகவும் சுவையான உருளைக்கிழங்கு பிரட்டை கறி, பொரித்து வச்ச உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கோ. பாப்பா மீன் இடிச்சிட்டு காட்டுறேன். கறி கொதிச்சுட்டு உருளைக்கிழங்க போட போகிறேன். பாருங்க, இந்த வீட்டில் இருக்கிற வாளுகள் எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு ஓடிட்டு சூப்பராக இருக்குன்னு எடுத்து கொண்டு ஓட்டினா வெட்டினால காவாசியை காணல. பள்ளிக்கூடம் லீவு தானே, வீட்டை நிற்கணும், எடுத்து கொண்டு ஓடிட்டு பாருங்கோ, சூப்பராக இருக்குது. இனி கொஞ்ச நேரம் கறியோடு ஊறி அவிய விட்டுட்டு நிப்பாட்டணும். இடித்து வச்சிருக்கிற உள்ளி பேஸ்ட் இது போடணும். ஓகே, இனி மூடி விட போகிறேன். கொஞ்ச நேரம் சேர்ந்து உருளைக்கிழங்கு ஊறி ஓரளவு நான் ஆக பிரட்டலை அடுக்கையில் முக்கால் பாத்திரம் அடுக்கையில் காட்டுறேன் பாருங்கோ. சரி, உருளைக்கிழங்கு போட்டு 5 நிமிஷம் மட்டும்தான் நல்ல கொதி வந்துடுத்து. இடித்த மிளகு, இஞ்சி, சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டு இடித்தேன். எல்லாம் போட்டு கிண்டிட்டு ஒரு நிமிஷத்தால் நாங்கள் எண்ணெய் வந்து பார்க்கலாம். நிப்பாட்டலாம். நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். செய்து சாப்பிடுங்கோ. சுவையான உருளைக்கிழங்கு பொரிச்ச குழம்பு ரெடி. விரும்பினால் நீங்கள் கொஞ்சம் பால் விடலாம். நாங்கள் இங்கே அப்படி நல்லா பால்கள் கண்டபடி யூஸ் பண்ணுறோம் கறிகளுக்கு. இதெல்லாம் பால் விடாமல் காய்ச்சின சுவைமிக்க உருளைக்கிழங்கு பிரட்டல் கறி. நீங்கள் பட்டை, கருவாப்பட்டை, இறைச்சி போடுற சரம் இது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இடித்து கொதி வரைக்க போட்டுட்டு நிப்பாட்டிட்டு செய்யுங்கோ. சுவையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எனக்கு அறி விடுங்கோ. ஓகே ஃப்ரெண்ட், மற்றொரு வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம்.